யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இருமனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வனவிலங்கு பூங்காவில் இருந்த வினோதமான ஒரு ஓணானை பார்க்க ஏராளமான ஜனங்கள் வந்தார்கள். காரணம், அந்த ஓணானுக்கு இரண்டு தலைகள் இருந்தது. அதனுடைய வால் இருக்க வேண்டிய இடத்தில் மற்றொரு தலை இருந்தது. இரண்டு பக்கமும் கண்களும் மற்ற பாகங்களும் இருந்தது. அதனால் அந்த ஓணான் அநேகரை கவர்ந்திழுத்தது. ஆனாலும் அதனுடைய நிலை மிகவும் பரிதாபமாயிருந்தது. அது ஓட முயலும் போது முன்னக்கால்கள் ஒரு திசையிலும் பின்னக்கால்கள் ஒரு திசையிலும் இயங்கியது. அதன் விளைவாக அந்த ஓணானால் நகரக்கூட முடியவில்லை. இன்று நம்மில் அநேகர் இப்படிப்பட்ட சூழலில்தான் இருக்கின்றார்கள். ஆம், ஒரு பக்கம் தேவ பிரசன்னத்தையும் மறுபுறம் உலக கவலைகளிலும் மூழ்கிவிடுகின்றார்கள். அதனால்தான் யாக்கோபு இப்படியாக சொல்கிறார், ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன். ஆனாலும் அதில் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவன் என்று சொல்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிலையற்றவர்களாய் இராதபடிக்கும் உங்களுடைய தடைகளை தகர்க்கவும் வேண்டுமென்றால் உங்களுடைய அவிசுவாசத்தையும் சந்தேகத்தையும் இப்பொழுதே தகர்த்தெறியுங்கள். உங்களுடைய காரியங்களை தேவனாகிய கர்த்தரிடத்தில் விசுவாசத்தோடு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது உங்களுக்கு பதிலளிப்பார். ஏனென்றால் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.